deepavali வந்துருச்சா? எல்லாரும் வெடி வாங்கியிருப்பீங்க. ஸ்வீட்டு, அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு எல்லாம் பக்காவாக வந்து காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு தலையில் எண்ணெயை தேய்ச்சி குளிச்சு விட்டு வெடியை போட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருக்கும் என்னுடைய deepavali வாழ்த்துக்கள். இந்த deepavali வந்துட்டாவே வந்துட்டு கொஞ்சம் பேர் கிளம்பி வந்துடுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா வந்துட்டு, அப்பா வெடியெல்லாம் போட்டு காற்று மண்டலத்தெலாம் வந்து மாசுபடுத்திடாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காருக்கு எமிஷன் டெஸ்ட் பண்ணாமல் சுற்றிக்கிட்டு இருக்கவங்க ஒரு குரூப் கிளம்பிடுவாங்க. இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா, ஹலோ வெடியெல்லாம் போடாதீங்க, என்னோட நாய் ரொம்ப பயப்படுது தெரியுமா, அனிமல்ஸ்லாம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நல்லா மூக்கு பிடிக்க மீனையும் கோழிக்கறியையும் மட்டனையும் தின்னுபிட்டு அனிமல்ஸ் ரைட்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சைடில் இன்னொரு குரூப் இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் தீபாவளியை வந்து கொண்டாடுற மக்கள் கொண்டாடி கொண்டே தான் இருப்பார்கள். ஏன்னா வெடியெல்லாம் நம்ம போடலைன்னு வச்சுக்கோங்க, அந்த சிவகாசி சைடில் இருக்கவங்களுக்குலாம் வேறு தொழிலே தெரியாது. அவங்க ஒரு ஒரு விவசாயிக்கு எப்படி விவசாயம் மட்டும்தான் தெரியுமோ அதுபோல் சிவகாசி சைடு இருக்க மக்களுக்கு கிட்டத்தட்ட பல லட்சம் குடும்பங்கள் வந்து வெடி மட்டுமே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இதை வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து மைக்ரேட் பண்ணணும்னா அரசாங்கம் இறங்கி பண்ணணும். அதெல்லாம் வந்து தற்சமயம் இருக்குது, ப்ராக்டிக்கலாக யோசனை பண்ணோம்னா நடக்காது. அதனால் வெடியை யாராலும் வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. இந்த வெடி போடுறது தான் தீபாவளியா, ஸ்வீட் சாப்பிட்றது தான் தீபாவளியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. தீபம் ஒளி, அதாவது நம்ம மனசுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க அழுக்குகள், பொறாமை குணங்கள், கெட்ட பழக்கங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒளிமயமாக வந்து வரணும் அப்படின்றது தான் இந்த தீபம் ஒளி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். இந்த deepavali அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் நல்லா தலையில் எண்ணெய் தேய்ச்சது நல்லெண்ணெய் வச்சு கு குளிப்போம். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை அன்னைக்கு deepavali அன்னைக்கு வந்து விட்டுறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு தான் அந்த தலையில் எண்ணெய் வச்சு குளிக்கிறதும். இப்படிலாம் வந்து நிறைய காரணங்கள் இருந்தாலும் நம்ம தற்சமயம் உள்ள இளைஞர்களுக்கு குழந்தைகளுக்கும் தீபாவளினா வெடி போடுறதும் ஸ்வீட் சாப்பிட்றதும் மூணு படம் ஒரு மூணு படத்தை உட்காந்து பார்க்குறதும் தான் deepavali நினச்சிக்கிறோம். அது கிடையாது. மனசுக்குள் ஒளிந்திருக்கும் இருள்கள் இருளை வந்து அகற்ற ஒரு நல்ல ஒரு ஒளி தான் இந்த deepavali. இந்த தீபாவளியை நல்லபடியாக உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக கொண்டாடி இருக்க ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டு நல்லபடியாக கொண்டாடுங்க. நம்ம சிறு ப வயதில் இருக்கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு வெடி இதெல்லாம் வந்துட்டு பெரிய அளவு ஃபேமஸ் கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துப்பாக்கி, அது துப்பாக்கிலாம் வந்து நான் சின்ன சிறு வயதில் இருக்கப்பெல்லாம் வந்து வாங்கி கொடுக்க மாட்டாங்க. போல்ட்டு இருக்கும் பார்த்தீங்களா, போல்ட்டை அதுக்கு இடையில வந்து ரெண்டு வாசர் வச்சுட்டு அதை டைட் பண்ணிட்டு அதுக்குள்ளே அந்த பொட்டு வெடி இதுக்கெல்லாம் வச்சு மேலே கல்லில் எரிஞ்சோம்னு வச்சுக்கோங்க, வெடிக்கும் பயங்கரமாக. அது ஒரு விதமான வெடி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரோட்டில் தாரில் ஆணியை வச்சு ஓட்டை போட்டு அதுக்குள்ளே கறி மருந்தை உள்ளே போட்டு ஒரு கல்லை வச்சு டப்புன்னு எரிஞ்சோம்னு வச்சுக்கோங்க, அது ஆணியை வச்சு வெடிக்கும். அதுதான் வந்து பெரிய ஒரு deepavali நினச்சி சிறு சிறு வயதாக இருக்கப்போ வந்து கொண்டாடிருக்கோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஆயிரம் வாழை, ஐயாயிரம் வாழை, பத்தாயிரம் வாழைன்னு சொல்லிட்டு இந்த தெருவில் ஆரம்பிச்சு அடுத்த தெரு வரைக்கும் வந்து வெடியை வச்சு வெடியை வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து ஒரு காலத்தின் மாற்றத்தினால வந்து டெக்னாலஜி வளருது, நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் உலகமயமாக்கல்னால. அதனால் வந்து வசதி வாய்ப்புகள் வர வர நம்ம வெடியும் வந்து மாறிக்கொண்டே வருகிறது. எல்லாருமே இந்த தீபாவளிக்கு உங்கள் குடும்பத்தோட மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கொண்டாடுங்க. ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்தை நீக்கிட்டு அடுத்த தீபாவளிக்கு நல்லபடியாக வாங்க அப்படின்றது தான் என்னோட ஜஸ்ட் வாட்ச் my review சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.